நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மருமகனே, மீனாட்சி, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
எங்க மாமா?
அது நம்ம தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காருயா. 2-3 விசேஷத்துக்கு போயிட்டு வந்திருப்பார் போல இருக்கு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான், இப்ப வந்தாரு. நீயும் மீனாட்சியும் வந்தீங்கன்னா அப்படி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போட்டோ எடுத்துக்கலாமியா.
ஐயோ எதுக்கு மாமா அதெல்லாம்?
யோ என்னையா நீ, என்னாச்சு உனக்கு? எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எதுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. முக்கியமானவங்க வந்திருக்காங்க, போட்டோ எடுக்கணும்ன்ற, கிளம்பு. நீ கேட்க மாட்ட. Soundharya
ஆ, என்னங்க?
இங்க வா. மீனாட்சி முகம் ரொம்ப வாடி போயிருக்கு, அப்படியே முகத்துல பவுடரை போட்டு ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. எம்எல்ஏ வந்திருக்காரு, போட்டோ எடுத்துக்குவோம். யோ வேட்டையா, நீ வாயா, என் கூடவே உன்னையும் பார்க்கணும்னாரு, வா
மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா.
வாயா.
மீனாட்சி, அருணாச்சலம் ஏற்கனவே உன்கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில சில விஷயங்களை மாத்த முடியும் மீனாட்சி, ஆனா சில விஷயங்களை மாத்த முடியாது. அதே மாதிரிதான் இந்த கல்யாணமும். சரவணனுக்காக எல்லாரும் காத்திருந்தோம். அவன் வருவான்னு நினைச்சோம். ஆனா அவன் வரல. இப்போ உன் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இத நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அவன் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு கட்டிட்டா அவன் கூட நான் வாழ்ந்துடணுமா என்ன?
ஆமா,
சரவணன் வந்துருவான், நாங்க இருக்கோம், கவலைப்படாதடி. உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோன்னு சொன்ன. இப்போ நீ அம்மா இப்படி பேசுற?
அவன்தான் வரலையேடி. எங்க போய் தொலைஞ்சான்னே தெரியல. இங்க பாரு மீனாட்சி, கனடாக்காரனுக்கு வேணா தாலிங்கிறது சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா நம்ம நாட்டு பொண்ணுங்களுக்கு அது சாதாரண விஷயம் இல்ல. அது வெறும் மஞ்ச கயிறு இல்ல மீனாட்சி, வாழ்க்கை. உன் வாழ்க்கை இப்ப வேட்டையனோட அமைஞ்சிருச்சு. அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஏமா நீ
என்னம்மா மீனாட்சி ரெடியா? என்ன Soundharya இவ்வளவு நேரம்? மாலையை போட்டு சீக்கிரம் கூட்டிட்டு வாமா. மீனாட்சி அப்படி மாலை எடுத்து போடுமா.
சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வா.
சரி வா வா மீனாட்சி.
யோ போட்டோகிராஃபர, ஆல்பம் போடுறதுக்கு பொண்ணை மாப்பிள்ளை எடுக்க சொன்ன, எடுத்தியா?
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. நிற்க சொல்லுங்க, இப்பயே எடுத்துடலாம்.
அப்பா எதுக்குப்பா இதெல்லாம்?
ஏமா பேனர் போடுறதுக்கு எடுப்பீங்க, ஆல்பம் போடுறதுக்கு எடுக்க மாட்டீங்களா? ஓ மாமன் சொன்னா தான் கேட்பியா? நான் சொன்னா கேட்க மாட்டியா?
நீங்க எடுக்க சொல்லுங்க தமிழே, அவங்க நிப்பாங்க.
யோ போட்டோகிராஃபரே எடுயா.
சரிங்கண்ணா.
அண்ணே வாங்கண்ணே போலாம்.
நல்லா எடுப்பா.
அண்ணே, நீங்க எல்லாரும் இல்லைன்னா இந்த கல்யாணம் இம்புட்டு சீரும் சிறப்புமா நடந்திருக்காதண்ணே. தக்க சமயத்துல என் கூட உறுதுணையா இருந்ததுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியலண்ணே.
என்ன தமிழ் யாரோ மாதிரி பேசிட்டு இருக்கிற? இது எங்க வீட்டு கல்யாணம் ஐயா, நாங்க எல்லாமே எப்படி?
இந்த நேரத்துல நாங்களும் உங்க கூட இருக்கிறது எங்களுக்கும் சந்தோஷம் தான் தமிழ்.
ஏன் இவ்வளவு லேட்டு?
பொண்ணு மாப்பிள்ளையும் வண்டியில கிளம்ப போறாங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாங்க.
ஆமா, வைத்தியங்க என்னையா?
பா போதையா தூக்கமான்னு தெரில, ஆள் மட்டையாயிட்டாப்ல. எப்படியும் நாளை காலைல தான் முழிப்பான்னு நினைக்கிறேன்.
கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம், அண்ணன் போதையில தூங்குறான். எல்லாம் என் நேரம்.
சரி விடுப்பா, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. இந்த நேரத்துல எதை பத்தியும் யோசிக்காத. அம்மாடி செல்வி, இங்க வாமா.
சொல்லுங்க பெரியப்பா.
பொண்ணு மாப்பிள்ள வரப்போறாங்க, ஆரத்தி ரெடி பண்ண சொல்லுமா. போ.
சரிங்க பெரியப்பா.
சீக்கிரம் போ.
என்ன இன்னும் ஆளை காணோம்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய் மலையா, பாட்டை போட்டு விடுறா.
மணமகளே மருமகளே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
அம்மா Soundharya, சீக்கிரம் ஆரத்தி எடுத்துட்டு வாமா.
ஏமா பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷையா. அம்மாடி.
என்ன தமிழ் இந்த நேரத்துல போய் அழுதுகிட்டு?
இல்லண்ணே, இந்த உலகமே என்னை எதிர்த்து நின்னப்போ என் மகளும் மருமகனும் கடைசி வரைக்கும் என்னை விட்டு கொடுக்காம என் மானத்தை காப்பாத்திருக்காங்கண்ணே. இவங்க என் மகளும் மருமகனும் இல்லைண்ணே, என் சாமி, என் மானத்தை காத்த சாமி, என் குலசாமின்னு.
தமிழ், உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல பசுபதி, நான் உண்மையைத்தான் சொல்றேன். இந்த கல்யாணம் மட்டும் நடக்காம போயிருந்தா மணமேடையிலே கழுத்தறுத்துக்கிட்டு சாகணும்னு இடுப்புல குத்து வாழோடைய தெரிஞ்ச. அந்த வகையில பார்த்தா இப்ப நெஞ்ச நிமித்தி உசுறு வாழ காரணம் என் மகளும் மருமகனும் தானே. வேட்டையா, உன்னையும் உன் மனைவி மீனாட்சியையும் நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறையா. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்ச வரம், என் உசுறு. மருமகனே, இன்னும் நீ எனக்கு ஒன்னே ஒண்ணு பண்ணணுயா, பண்ணுவியா?
என்ன மாமா?
இன்னைக்கு போலவே கடைசி வரைக்கும் என் மகளை சந்தோஷமா வச்சு வாழ்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணியா?
காப்பாத்துவேன் மாமான்னு சத்தியம் பண்ணு வேட்டையா. அப்பத்தானே அவர் மனசு ஆறும்.
இது போதுமியா. இந்த நொடியை நான் செத்தா கூட எனக்கு கவலை இல்லை.
என்ன தமிழ் என்னென்னமோ பேசிக்கிட்டு. அம்மாடி நீங்க போய் ஆரத்தி எடுங்கம்மா.
வலது காலை எடுத்து வச்சு உள்ளப்பம்மா. வேட்டையா, உள்ள பாப்பா.
வேட்டையா, உன் மாமன் வாசல்ல பேசுனது எல்லாமே சத்தியமான வார்த்தை வேட்டையா. இந்த கல்யாணம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா உச்சந்தில உன் மாமன் நாண்டுகிட்டு செத்துருப்பார். இப்போ உன் மாமன் கம்பீரமா நிலகுலையாம இருக்காருன்னா அதுக்கு நீயும் மீனாட்சியும் தான் என் காரணம்.
விடுங்கண்ணே, வாழ போகிற ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறோம். இப்போ வந்து வாழ்ந்து முடித்தவர் சந்தோஷமாக இருக்க போகிறாருன்னு பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதில் பெருமைப்பட என்னென்ன இருக்குது? என்னையும் மீனாட்சியும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. இனி நாங்கள் என்ன ஆக போகிறோன்னே தெரியல. ஒருத்தன் எல்லா நேரத்துலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் அறிவாளியாக இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது என் விஷயத்தில் கரெக்டாக போச்சுண்ணே. சின்ன சின்ன விஷயத்தில் கூட என் கணக்கு கரெக்டாக இருந்தது. ஆனால் வாழ்க்கைன்ற பெரிய கணக்கில் முழுசாக கோட்டை விட்டுட்டேன்.
ஏலே வேட்டையா, எனக்கு நீயும் ஒண்ணுதான் சரவணனும் ஒண்ணுதான். உங்க ரெண்டு பேர் மேலே ஒரே பாசம்தான்ல வச்சிருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்க, இனிமே நீ எனக்கு பேரனே இல்ல. உனக்கும் எனக்கும் உள்ள உறவு அத்து போச்சுல. இனி நான் செத்தா கூட எனக்கு நீ வாய்க்கரிசி போட கூட வரக்கூடாது.
இந்தாத்தா, இப்ப எதுக்கு வேட்டை என்ன திட்டிக்கிட்டு இருக்க நீ?
ஏல எடுபட்ட பயல, நீ பேசாத. விட்டனா செவலு பிஞ்சு போடும் ஜாக்கிரதை. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானல இவ்வளவு பெரிய களவாணித்தனம் பண்ணிருக்கீங்க. மானங்கிட்ட ஜென்முக, வாயை திறந்து ஏதாவது பேசுனீங்க பல்லு பேந்துடும் ஜாக்கிரதை.
ஏத்தா, உண்மை என்னன்னு தெரியாம பேச இல்ல வேட்டையா.
டக்ளஸ் அண்ணே, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஏலே எதுக்கு திட்டுறன்னு உங்களுக்கு தெரியாது? விளங்காத பயலுலா. அநியாயமா அந்த புள்ள மீனாட்சி வாழ்க்கை சீரழிச்சிட்டீங்களாடா பாவிகளா. சரவணனை பத்தி போலீஸ்ல துப்பு கொடுத்தது நீ தானே, எனக்கு நல்லா தெரியல. அந்த சீம சிரிக்கி பிரியா கூட சேர்ந்துகிட்டு நீங்க ஆடின ஆட்டெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நான் சரவணனை பற்றி
என்னல என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி முழிக்கிற? நீ போலீஸ்ல சொல்லலனா வேற யாரால சொல்லிருப்பா? இந்த விஷயத்துல நான் மட்டும் இல்லல, உன் அம்மாவும் உன் மேல கொலை வெறியில இருக்கா. கொஞ்சம் கூட நெஞ்சு கூசாம எம்பிட்டு பெரிய காரியத்தை பண்ணிருக்கீங்க.
ஏலே, உன் தாத்தா வைத்தியநாதனை பத்தி உனக்கு தெரியுமால? சின்ன புல்லு பூண்டுக்கு கூட துரோகம் நினைக்காத மனுஷன்டா அவரு. அப்படிப்பட்ட வம்சத்துல இப்படி ஒரு ஜென்மம் எங்கிட்ட இருந்துதான் வந்து பிறந்தியோ. எனக்கு மட்டும் இப்படி யாராவது ஒருத்தர் துரோகம் பண்ணிருந்தாங்க சோத்துல விஷம் வச்சு கொண்டு இருப்பல. என் பேத்தி மீனாட்சி ஒன்னும் சலைச்சவல்ல. என்னைக்கு அவ கையால சோத்த வாங்கி தின்னுடாத, ரத்தம் கக்கி செத்து விடுவேன். போனம் தின்னி கழுகுகளா. இங்காரே, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்க. சரவணன் என்னைக்கு வரானோ அன்னைக்கு மீனாட்சி கழுத்துல இருக்க தாலி அத்துப்புட்டு அவனை மறு தாலி கட்ட வைப்பல. சி, உன் முகத்துல முழிக்க கூட எனக்கு அருவருப்பா இருக்கு. மானங்கிட்ட ஜென்ம.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மீனாட்சி பார்த்து மெதுவா கீழே இறங்கு. மருமகனே, என்னையா பாத்துக்கிட்டு இருக்கா? கையை பிடிச்சி இறக்கி விடியா. மீனாட்சிக்கு கை குடியா.
ஐயோ மீனாட்சி,
மீனாட்சி பார்த்து. இதுக்கு தான் கையை பிடிச்சி இறங்குன்னு சொன்னேன். பெரியவங்க பேச்ச கேட்ட தானே.
தமிழ், வழக்கமா தாலி கட்டின பிறகு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் பொண்ணு வீட்டுக்கு மறுவீடு வருவாங்க. இங்க அது அப்படியே உல்டாவா இருக்கு. என்ன உன் மருமகனை வீட்டோட மாப்பிள்ளையாக்குறதா எதுவும் உத்தேசமா?
சே சே, அப்படிலாம் இல்லை பசுபதி. இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி இருந்துட்டு போக வேண்டியதுதான். எல்லாம் நம்ம வீடு தானே.
அது சரி.
என்னம்மா பாத்துக்கிட்டே நிக்கிற? உள்ள போய் ஆரத்தி எடுத்துட்டு வர சொல்லு போ. எல்லாத்தையும் நானே சொல்லணும், இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது.
Sudha, கதவு தர, நாங்கெல்லாம் வந்தாச்சு. Sudha, Sudha, கதவு தர.
ஏன் மருமகனே, பக்கத்துல வரும்போதே ஒரு போனை போட்டு வந்துகிட்டு இருக்கம்மா, கொஞ்சம் ரெடியா இருன்னு சொல்ல வேண்டாம். இப்ப பாரு, வாசலே நிக்க வேண்டியிருக்கு.
என் ஃபோனில் சார்ஜ் இல்லை மாமா, சுவிட்ச் ஆஃப்.
Sudha,
ஏன் தமிழ், உன் தங்கச்சி ஒருவேளை வெளியில எங்கேயும் போயிருப்பாங்களோ?
இல்லையே பசுபதி, சாயங்காலம் 4 மணிக்கு மறு வீட்டுக்கு வரோம்னு காலையிலே சொல்லியிருந்தானே.
அப்புறம் ஏன் கதவு திறக்காம இருக்காங்க?
Sudha, கதவு தர. ஏய் Sudha, Sudha,
போன வேற எடுக்க மாட்டேங்கிறா. எங்கேயா போய் தொலைஞ்ச உங்க அம்மா?
ஒருவேளை நல்லா தூங்குறாங்களோ என்னமோ. திரும்பவும் போன் அடிச்சு பாரு தமிழ்.
மாமா ஒரு நிமிஷம்.
என்னாச்சு தம்பி?
மருமகனே என்னாச்சியா?
மாமா.
என்னாச்சுன்னு கேக்குறல?
வேட்டையா, என்னாச்சு? Sudha, என்னாச்சு? கதவு தர.
இரு, நானே வரேன்.